அனைவருக்கும் இனிய சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். சிவராத்திரி அன்று வேடனுக்கு முக்தி அளித்த வில்வ இலை. சிவபெருமானின் அம்சமாக விளங்குகின்ற வில்வ மரத்தை சிவராத்திரியின் போது வழிபடுதல் கூடுதல் நன்மையை தரும். சிவனுடைய அம்சமாக கருதப்படும் வில்வ மரம் பெரும்பாலும் சிவ வழிபாட்டில் பிரதான இடத்தை பிடித்திருக்கும் விருட்சமாக வில்வம் திகழ்கிறது. இதன் மூன்று இலைகளும் சிவனின் திரிசூலத்தை குறிப்பதாகவும் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தியை குறிப்பதாகவும் கருதப்படுகிறது. சிவபெருமானின் அம்சமாக விளங்குகிற வில்வ மரத்தை சிவராத்திரியின் போது வழிபடுதல் கூடுதல் நன்மையை தரும். வில்வ வழிபாடு தோன்றிய கதையை தெரிந்து கொள்வோமா? ஒரு முறை வேடன் ஒருத்தன் வேட்டையாட காட்டுக்கு போனானாம். ரொம்ப நேரம் அலைஞ்சு திரிஞ்சும் ஒரு விலங்கு கூட அவன் கண்ணில் சிக்கலை. பொழுதும் சாஞ்சிருச்சு, நல்லா இருட்டிருச்சு. அப்போ அங்கே புலி ஒன்று வந்துட்டு இருந்துச்சு. அதை பார்த்ததும் பயந்து அங்கிருந்த ஒரு மரத்து மேலே ஏறிட்டானான். அப்போது அந்த புலி அந்த மரத்தையே சுற்றி சுற்றி வந்துச்சு. மரத்தில் கண்ணயர்ந்து தூங்கிட்டா கீழே விழுந்து புலிக்கு இரையாயிருவோம். அதனால் தூக்கம் வராமல் இருக்க என்ன பண்ணலாம் அப்படின்னு அந்த வேடன் யோசித்தான். சுற்றி முற்றியும் பார்த்தா அவன் கையில் எதுவுமே சிக்கலை. அந்த மரத்தில் இருந்த ஒவ்வொரு இலையாக பறித்து பறித்து கீழே போட்டுக்கிட்டே இருந்தான். அப்படியே அவனுக்கு தூக்கம் சொக்கும் போது ஒரு இலையை பறித்து போடுறான். இப்படி அந்த இரவு முழுவதும் விழித்திருந்து இலையை பறித்து பறித்து போட்டுகிட்டே இருக்கான். புலியும் கொஞ்ச நேரமாக அங்கேயே உட்காந்து பார்த்துட்டு அந்த இடத்த விட்டு போயிடுது. அந்த இலையெல்லாம் மரத்துக்கு கீழே போய் விழுந்துட்டே இருந்திருக்கு. காலையில் அவன் கண் விழித்து பார்க்குறான். வெளிச்சம் வந்ததுக்கப்புறமா பார்த்தா கீழே இருந்தது ஒரு சிவலிங்கம். இவன் ஏறுனதோ வில்வ மரம். அதிலிருந்து அவன் பறித்து போட்ட இலைகள் அனைத்தும் வில்வ இலைகள். அன்று இரவு முழுவதும் அவன் சிவபெருமானுடைய அந்த லிங்கத்து மேலே வில்வ இலையை விடாமல் தொடர்ந்து பறித்து போட்டுக்கிட்டே இருந்திருக்கான். அப்போது அந்த ராத்திரி முழுவதும் கண் விழித்து சிவபெருமானுக்கு பூஜித்த பலனை அவனுக்கு தெரியாமலே அவனுக்கு கிடைச்சது அந்த புண்ணிய பலன். அதன் காரணமாக தான் அந்த வேடனுக்கு முக்தி அளித்து மோட்சத்தை கொடுக்குறாரு நம்முடைய சிவபெருமான். இப்படி தான் பறித்து போட்டது வில்வ இலைன்னு தெரியாமல், தான் பறித்து போட்டது சிவலிங்கத்து மேலேன்னு தெரியாமல் இரவு முழுக்க கண் விழித்திருந்த அந்த வேடனுக்கே முக்தி கிடைச்சிது அப்படின்னா, நம்ம மனதார சிவபெருமானை வழிபட்டு இன்று இரவு முழுவதும் கண் விழித்து அவரை பூஜித்தால் கண்டிப்பாக நாமும் இறையருளை பெறலாம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த மகா சிவராத்திரியில் வில்வ இலைகளால் சிவபெருமானை வழிபாடு செய்து மோட்சத்தை அடைவோமா?
ஒன்றும் இல்லைனாலும் உங்கள் வீட்டில் ஒரு தண்ணியை வச்சு இலையை போட்டு பூவை போட்டு மந்திரங்களை சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். இல்லை பூ இல்லை இலை இல்லை மந்திரங்கள் சொல்ல தெரியாது அப்படின்னா மனதார ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லி நீரை வைத்து வழிபட்டாலே சிவபெருமானுடைய அருள் நமக்கு கிடைக்கும். முடிந்தவர்கள் அருகிலிருக்கும் சிவாலயங்களுக்கு சென்று சிவராத்திரியில் 4 கால பூஜையை தரிசித்து அவரது அருளை பெறலாம். ஓம் நம சிவாய.